திருச்சிற்றம்பலம். சுந்தர தமிழ் மாலை. இந்த தொகுப்பில் ஆரூரர் அருளிய அற்புதமான திருப்பாட்டு நம்ம ஒவ்வொரு வாரமும் பார்த்துட்டு வர்றோம். கடந்த பதிவில் ஆரூரர் திரு அஞ்சை களத்தில் அருளிய அற்புதமான திருப்பாட்டை நம்ம பார்த்தோம். இன்னைக்கு சுந்தரர் திரு அஞ்சை களத்திலிருந்து திருவாரூரரை நினைத்து பாடி அருளிய அற்புதமான திருப்பாட்டை நம்ம பார்க்க போகிறோம். பண் தக்கேசி. முதல் பாடல். பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பின்னை என் பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானை இன்ன தன்மையன் என்று அறிவு ஒண்ணா எம்மானை எளிவந்த பிரானை அன்னம் வைகும் வயல் பழனத்து அணி ஆரூரனை மறக்கலும் ஆமே. பாடலுடைய பொருள்: அடியவனுக்கு பொன்னையும் மெய்யுணர்வினையும் கொடுப்பவனை, அதன் வழியே இன்பத்தையும் வீட்டு உலக பேரின்பத்தினை தருபவனை, மேலும் என் பிழைகளை பொறுத்து அருள்பவனை, மீண்டும் பிழைகளே என்னிடம் வராமல் பார்த்து கொள்பவனை, இவ்வண்ணத்தன் இந்நிலையினன் இவ்வுருவினன் என்று வரையறுத்து கூற முடியாத எம்பிரானை, எனக்கு எளிதில் வந்த சிறந்தோனை, அன்னங்கள் தங்குகின்ற அழகான வயல்கள் சூழ்ந்த திருவாரூரில் எழுந்தருளியுள்ளவனை எங்ஙனம் நான் மறப்பேன். இரண்டாவது பாடல். கட்டமும் பிணியும் களைவானை காலன் சீரிய கால் உடையானை விட்ட வேட்கை வெம்நோய் களைவானை விரவினால் விடுதற்கு அரியானை பட்டவார்த்தை படநின்ற வார்த்தை வாராமே தவிர பணிப்பானை அட்டமூர்த்தியை மட்டு அவிழ் சோலை ஆரூரனை மறக்கலுமாமே. பாடலுடைய பொருள்: மனத்தே எழும் துன்பங்களும் உடலில் தோன்றும் பிணிகளும் வாராமல் பேணி பாதுகாத்து வேறறுக்க வல்லவனும் காலனை உதைத்த திருவடியை உடையவனும் என்னால் துறக்கப்பட்ட ஆசைகளை மீளவும் என்னிடம் பற்றி கொள்ளாமல் பாதுகாப்பவனும் அன்பால் பற்றி கொண்ட பின் பிரிதற்கு இயலாதவனும் ஏற்பட்ட இழிச்சொல்லையும் இனி புதிதாக வரவுள்ள பழிச்சொல்லையும் அறவே அழிப்பவனும் எட்டுரு வானவனும் தேனோடு மலர்கின்ற சோலைகள் சூழ்ந்த திருவாரூரில் எழுந்தருளி இருப்பவனை எங்ஙனம் நான் மறப்பேன்.
மூன்றாவது பாடல். கார் குன்ற மழையாய் பொழிவானை கலைக்கு எலாம் பொருளாய் உடன்கூடி பார்க்கின்ற உயிருக்கு பரிந்தானை பகலும் கங்குலுமாகி நின்றானை ஓர்க்கின்ற செவியை சுவை தன்னை உணரும் நாவினை காண்கின்ற கண்ணை ஆர்க்கின்ற கடலை மலை தன்னை ஆரூரனை மறக்கலுமாமே. பாடலுடைய பொருள்: கருத்த மேகங்களாகி மழையை பொழிவானை அனைத்து கலைகளுக்கும் பொருளாகி உடன் சேர்ந்து நோக்குகின்ற உயிர்களுக்கு இறங்குவானை பகலும் இரவுமாகி நிற்பவனை ஓசை அறிகின்ற செவியை சுவை உணரும் நாவை காண்கின்ற கண்ணை ஒலிக்கும் கடலை பரந்து விரிந்து உயர்ந்து நிற்கும் மலையென இவனை திருவாரூரில் எழுந்தருளியுள்ள பெருமானை எங்ஙனம் ஞான் மறப்பேன். நான்காவது பாடல். செத்தபோதினில் முன்னின்று நம்மை சிலர்கள் கூடி சிரிப்பதன் முன்னம் வைத்த சிந்தை உண்டே மனமுண்டே மதி உண்டே விதியின் பயனுண்டே முத்தன் எங்கள் பிரான் என்று வானோர் தொழ நின்ற திமில் ஏறு உடையானை அத்தன் எந்தை பிரான் எம்பிரானை ஆரூரனை மறக்கலுமாமே. பாடலுடைய பொருள்: நாம் இறந்தபோது இறந்த உடல் எதிரே நின்று கூடி சிலர் இகழ்ந்து பேசி சிரிப்பதன் முன்னே நமக்கு இறைவன் வைத்த சிந்தை உளதன்றோ, மனம் உளதன்றோ, அறிவுண்டல்லவா, விதிப்பயனும் உண்டே. அதனால் தேவர்கள் இவரே அனாதி முத்தன் என்றும் இவரே எங்கள் தலைவன் என்றும் கூறி வணங்கும் முதுகில் திமில் கொண்ட ஏற்றினை உடையவனும் யாவருக்கும் தந்தையும் எமக்கு தலைவனுமான திருவாரூர் பெருமானை மறக்கலும் கூடுமோ? ஐந்தாவது பாடல். செறிவு உண்டேல் மனத்தால் தெளிவு உண்டேல் தேற்றத்தால் வரும் சிக்கனவு உண்டேல் மறிவு உண்டேல் மறுமை பிறப்பு உண்டேல் வாழ்நாள் மேல் செல்லும் வஞ்சனை உண்டேல் பொறி வண்டு யாழ் செய்யும் பொன்மலர் கொன்றை பொன்போலும் சடைமேல் புனைந்தானை அறிவு உண்டே உடலத்து உயிர் உண்டே ஆரூரானை மறக்கலுமாமே. பாடலுடைய பொருள்: உயிர் வாழ்க்கைக்கு உறுதுணை புரியும் கல்வியும் அதனால் ஏற்படும் தெளிவும் அதன் பயனாக உறுதிப்பாடும் அதனால் தோன்றும் மீட்சியும் அம்மீட்சியால் விளையும் மறுபிறப்பும் இப்பிறப்பால் வாழ்நாளில் விளையும் வஞ்சகமும் உள்ளவென்றால் இவை யாவற்றையும் அறிகின்ற அறிவும் அவ்வறிவழியே ஒழுக நிற்பதற்கு இடமாகிய உயிருடன் கூடிய உடலும் உள்ளனவன்றோ. புள்ளிகளை உடைய வண்டுகள் இனிய இசையை ஒலித்து தேனினை அழுந்தும் பொன்போலும் கொன்றை மலரை சடையில் தரித்தவனை திருவாரூர் பெருமானை மறக்கலும் கூடுமோ? ஆறாவது பாடல். பொள்ளல் இவ்வுடலை பொருளென்று பொருளும் சுற்றமும் போகமுமாகி மெல்ல நின்றவர் செய்வனையெல்லாம் வாராமே தவிர்க்கும் விதியானை வள்ளல் எம் தமக்கே துணையென்று நாள் நாளும் அமரர் தொழுதேத்தும் அள்ளல் அம்கழனி பழனத்து அணி ஆரூரானை மறக்கலுமாமே. பாடலுடைய பொருள்: எங்கும் துவாரங்களாய் உள்ள இவ்வுடலை உறுதியானது என்று நினைத்து செல்வமும் உறவும் இன்பமுமாகி நின்றவர்கள் செய்கின்ற மயக்கங்கள் யாவும் நம்மிடத்து வராமல் விலக்குகின்ற முறைமை உடையானை தேவர்கள் நாள்தோறும் வள்ளல் என்றும் எமக்கு நீயே துணை என்றும் கூறி போற்றி வணங்குகின்ற சேறு கொண்ட கழனிகள் சூழ்ந்த மருத நிலத்தினையுடைய அழகிய திருவாரூர் இறைவனை யான் மறத்தலும் முடியுமோ? ஏழாவது பாடல். கரி யானை உரிகொண்ட கையானை கண்ணின் மேல் ஒரு கண் உடையானை வரியானை வருத்தம் களைவானை மறையானை குறை மாமதி சூடர்க்கு உரியானை உலகத்து உயிர்க்கு எல்லாம் ஒளியானை உகந்து உள்கி நண்ணாதாருக்கு அரியானை அடியேருக்கு எளியானை ஆரூரானை மறக்கலுமாமே. பாடலுடைய பொருள்: கரிய யானையின் தோலை உரித்த கைகளை உடையவனும் இயற்கையாயுள்ள இரண்டு கண்களுக்கு மேல் ஒரு கண்களை உடையவனும் நல்ல வடிவு அமைந்தவனும் தன்னை அடைந்தார்களின் வருத்தங்களை ஒழிப்பவனும் மறையை உடையவனும் குறைவாய் உள்ள சிறந்த பிறையை சூடுவதற்கு உரியவனும் உலகத்திலுள்ள உயிர்களுக்கு எல்லாம் ஒளியாய் இருப்பவனும் தன்னை விரும்பி அடையாதாருக்கு அரியவனும் அடியவனுக்கு எளியவனுமாகிய திருவாரூர் இறைவனை நான் மறத்தலும் முடியுமோ? எட்டாவது பாடல். வாளா நின்று தொழும் அடியார்கள் வான் ஆளப்பெறும் வார்த்தையை கேட்டும் நாள் நாளும் மலரிட்டு வணங்கார் நம்மை ஆள்கின்ற தன்மையை ஓரார் கேளா நான் கிடந்தே உழைக்கின்றேன் கிளைக்கு எல்லாம் துணையாம் என கருதி ஆளாவான் பலர் முன்பு அழைக்கின்றேன் ஆரூரானை மறக்கலும் ஆமே. பாடலுடைய பொருள்: எதற்கும் வருந்தாமல் இயல்பாய் நின்று வணங்குகின்ற அவனின் அடியார்கள் விண்ணுலகை ஆளப்பெறும் செய்தியை செவிமடுத்த பின்னும் சிலர் அவனை நாள்தோறும் மலரால் தூவி பணியாது உளர். இம்முறையில் போற்றி வணங்குபவரை அப்பெருமான் இளமையிலேயே நன்கு பேணுதலையும் அறியாது உள்ளர். எனினும் யான் எனக்கே அன்றி என் உறவினர்களுக்கும் துணையானவன் என கருதி அவனையே உறவாக கொண்டு பணிபுரிந்து வருகின்றேன். அல்லாமலும் பிறரையும் அவனுக்கு அடிமைப்படும் பொருட்டு முன்னின்று அழைக்கின்றேன். ஆதலால் யான் திருவாரூரனை மறக்கலும் முடியுமோ? ஒன்பதாவது பாடல். விடக்கையே பெருக்கி பல நாளும் வேட்கையால் பட்ட வேதனை தன்னை கடக்கிலேன் நெறிகாணவும் மாட்டேன் கண்குழிந்து இறப்பார் கையில் ஒன்றும் இடக்கிலேன் பறவை திரை கங்கை சடையானை உமையாளை ஓர்பாகத்து அடக்கினானை அம்தாமரை பொய்கை ஆரூரானை மறக்கலுமாமே. பாடலுடைய பொருள்: வாணாளில் ஊனையே பெருக்கி அச்செயலால் அடைந்த துன்பத்தை கடக்க மாட்டாமலும் நன்னெறியை காணமாட்டாமலும் பசியால் வாடி கண்குழிந்து வந்து இறப்பவர் கையில் ஒரு பொருளையேனும் இடமாட்டாமல் உள்ள யான் பரத்தலையுடைய அலைகள் கொண்ட கங்கையை சடையில் அணிந்தவனை உமையம்மையை தன் உடம்பில் ஒரு பாகமாக கொண்டவனை அழகிய தாமரை பொய்கைகள் சூழ்ந்த திருவாரூரனை மறக்கலும் இயலுமோ?
ஒன்பதாவது பாடல் பார்த்தோம். இப்போ அடுத்ததா பத்தாவது பாடல் பார்க்க போகிறோம். ஒட்டி ஆட்கொண்டு போய் ஒளித்திட்ட உச்சி போதனை நச்சு அரவு ஆர்த்த பட்டியை பகலை இருள் தன்னை பாவிப்பார் மனத்து ஊறும் அத்தேனை கட்டியை கரும்பின் தெளிதன்னை காதலால் கடல் சூழ் தடிந்திட்ட செட்டியப்பனை பட்டனை செல்வ ஆரூரனை மறக்கலும் ஆமே. பாடலுடைய பொருள்: எளியேனை வலிதில் வந்து வழக்கிட்டு ஆட்கொண்டு அதன்பின் திருக்கோயிலுள் சென்று மறைந்த நண்பகல் காலத்து போலும் ஒளியுடையானும் நஞ்சுடைய பாம்பினை கச்சையாக கட்டியவனும் பட்டினை உடுத்தியவனும் பகலாகவும் இருளாகவும் உள்ளவனும் தன்னையே நினைப்பாரின் உள்ளமாகிய தாமரையில் ஊறும் தேனாய் உள்ளவனும் கரும்பின் சாறும் அதன் கட்டியானவனும் வானவர் மீது கொண்ட விருப்பத்தால் கடலின் கண் மாமரமாய் நின்ற சூரன் எனும் அரக்கனை அழித்த முருகவேளுக்கு தந்தையும் மறையில் வல்லவனுமாகிய செல்வத்தை உடைய திருவாரூர் பெருமானை யான் மறக்கலும் இயலுமோ? இப்போ பதிகத்துடைய கடைசி பாடலான பதினோராவது பாடல் பார்க்க போகிறோம். ஓர் ஊர் என்று உலகங்களுக்கு எல்லாம் உரைக்கல் ஆம் பொருளாய் உடன்கூடி காரூரும் கமழ் கொன்றை நல்மாலை முடியன் காரிகை காரணமாக ஆரூரை மறத்தற்கு அரியானை அம்மான் தன் திரு பேர்கொண்ட தொண்டன் ஆரூரன் அடிநாயூரை வல்லார் அமரலோகத்து இருப்பவர்தாமே. பாடலுடைய பொருள்: உலகங்களுக்கெல்லாம் ஒப்பற்ற ஊர் என்று சொல்லப்படும் நிலையாகி தவழும் மேகங்கள் ஒன்று சேர்வதும் நறுமணம் கொண்ட கொன்றை மாலையை அணிந்த திருமுடியை உடையவனும் பறவை எனும் நங்கை நல்லாள் காரணமாக திருவாரூரை மறவாதவனை திருவாரூர் பெருமானின் திருப்பெயரையே கொண்டு அவன் அடிக்கீழ் நாய்போல் கிடக்கும் தொண்டனாகிய நம்பி ஆரூரன் பாடிய பாடலை கற்று பாடவல்லார் அமரர் உலகில் வாழ்பவர்கள் என்பது உறுதி. இன்னைக்கு ஆரூரர் திரு அஞ்சை களத்திலிருந்து திருவாரூர் ஈசனை மனமாற பாடிய அற்புதமான இந்த திருப்பாட்டை நம்ம பார்த்தோம். அடுத்த வாரம் சுந்தரருடைய மற்றும் ஒரு சிறப்பான திருப்பாட்டு பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.